தமிழ் பாரம்பரியம், கலை மற்றும் பண்பாடு பற்றிய மாதாந்திர தொடர் சொற்பொழிவு தொடக்க விழாவில் வரவேற்புரை வழங்க தகவல் தொழில்நுட்பவியல் துறை செயலரும் தமிழ் இணைய கல்விக் கழக தலைவரும் ஆன திரு டி.கே. ராமச்சந்திரன் IAS அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் துறை அமைச்சர் அவர்களே.
தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் இயக்குனர் அவர்களே, திரு கோபு அவர்களே, மற்றும் இங்கு திரள் திரளாக வருகை தந்துள்ள அனைத்து தமிழின் மீது அக்கறை கொண்டு தமிழை வளர்க்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த மாதாந்திர தொடர் சொற்பொழிவை தொடங்கி வைக்க வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தொழில்நுட்பவியல் துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி, இந்த திட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்றால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்தார். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு சட்டமன்றத்தில் அறிவிப்பு செய்தார். அப்பொழுது தமிழ் பாரம்பரியம், கலை மற்றும் பண்பாடு பற்றிய தொடர் சொற்பொழிவு தமிழ் இணைய கல்விக் கழகத்தால் மாதந்தோறும் நடத்தப்படும். இதில் சிறந்த அறிஞர்கள் மற்றும் வல்லுநர்கள் சொற்பொழிவாற்றுவார்கள். இவை பதிவு செய்யப்பட்டு உலகெங்கும் வாழும் தமிழர்கள் பார்த்து பயன்பெறும் வகையில் இணையதளத்தில் ஒளிபரப்பாக வெப்காஸ்ட் ஆவணப்படுத்தப்படும் என்று அவர்கள் அறிவித்தார்கள். என்ன முக்கியமான அம்சம் என்னவென்றால், ஒரு சின்ன ரீதியில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இங்கு நாங்கள் ஒரு சில இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தோம். அதற்கு பிறகு கொள்கை ரீதியாக இதை அரசாங்கமே எடுத்து நடத்த வேண்டும், இதற்கு தனியாக நிதி ஒதுக்கப்பட வேண்டும், மாதந்தோறும் இது நடைபெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் மட்டும் நடத்த வேண்டாம், சென்னையில் நடத்தினால் மட்டும் போதாது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், கைலாசநாதர் கோயிலை பற்றி கோபு அவர்கள் மிகவும் சிறப்பாக பேசப் போகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நாம் அந்த கைலாசநாதர் கோயிலேயே நடத்தினால் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனையோ வரலாற்று சின்னங்கள் இருக்கின்றன. பூம்புகாருக்கு செல்ல முடியும், மதுரைக்கு செல்ல முடியும், ஸ்ரீரங்கத்திற்கு செல்ல முடியும், புதுக்கோட்டைக்கு செல்ல முடியும். இவர்கள் இன்றைக்கு வீடியோ ஆடியோ மூலம் காட்டுகின்ற சில படங்கள், புகைப்படங்களை பார்த்து நாம் ரசிக்கப் போகிறோம். ஆனால் இந்த புகைப்படங்களை பார்ப்பதை விட அங்கே சென்று பார்த்தால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு திட்டம் தான் இது. இங்கே ஒரு ஏசி ஆடிட்டோரியம் உட்கார்ந்து கொண்டு சிலரை நாம் ரசிக்கலாம், சிலரை கேட்கலாம், புரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். ஆனால் அந்தந்த இடத்துக்கு சென்று அங்கே என்ன இருக்கிறது என்று அந்த சுவை வேறு சுவை என்று நான் நினைக்கிறேன். அதைத்தான் ஒரு நல்ல ஒரு திட்டமாக தீட்டி அதற்கான அரசாணை வெளியிட்டு நிதி ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு முதல் முதலாக கோபு அவர்கள் இந்த சொற்பொழிவை ஆற்ற இருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை செய்து இந்த திட்டத்தை கொடுத்தமைக்கு அப்போதைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் அவர்கள்தான் நிதியை ஒதுக்கினார்கள். அதே போல மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அவர் இன்றைக்கு இந்த தொடர் சொற்பொழிவை நான் துவக்கி வைக்கிறேன் என்று ஒப்புத்துக் கொண்டமைக்கு அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு பேச இருக்கிற திரு கோபு அவர்கள் அவர் ஆர்ட் கனாய்சியரா, ரசிகரா, இல்ல என்ஜினியரா, பொறியாளரா அப்படின்னு நம்ம அவர் எத்தனையோ அவதாரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு அவதாரத்திலும் வேற வேற மாதிரி அவர் அவருக்கு நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு. அதனால ஒரு 2 வருடங்களுக்கு முன்புதான் அவர் இந்த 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 சப்ஜெக்டுக்கு அறிமுகம் ஆனார். நம்ம ப்ரொஃபசர் சுவாமிநாதன் இங்க இருக்கிறார். அவர் மூலம் அறிவிப்பு பெற்றார். ஆனால் இந்த 2 வருடங்கள்ல ஒரு மாதத்துக்கு ஒரு 2 முறையான அங்க அவர் அங்க கைலாசநாதர் அவர் கோயிலுக்கு போய் அங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணி அங்க எல்லாத்தையும் பார்த்து விட்டு வருவார். ஒவ்வொரு தடவையும் அங்க போகும்போதும் அங்க ஏதோ புதுமையாக ஏதோ இருக்கிறது என்றதை சொல்வார். அதுதான் நம்முடைய தமிழர்களுடைய கலை பண்பாடு என்று நினைக்கும் பொழுது எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, நம்முடைய மக்களுக்கே அதை பற்றி தெரியவில்லை. எவ்வளவு கோயில்கள், எவ்வளவு வரலாற்று சின்னங்கள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் இவைகளை பற்றி தெரிந்து கொண்டு, நாம் தெரிந்து கொண்டது மட்டுமல்லாமல் மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அந்த கைலாசநாதர் கோயில் பக்கத்திலேயே ஒரு ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்கின்றான் என்றால் அவருக்கு இது பற்றி தெரியுமா என்று தெரியவில்லை. நிச்சயமாக தெரிந்திருக்க முடியாது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அதை பற்றி நாம் சொல்வதில்லை. ஜென்ரலா நம்முடைய ஹெரிட்டேஜ், கல்ச்சர், பாரம்பரியம் இதெல்லாம் பற்றி நாம் அதிகமாக பேசுவதில்லை. ஸோ ஒவ்வொரு ஊரில், ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊரிலும் இந்த மாதிரி சிறப்பு அம்சங்கள் எத்தனையோ இருக்கு. சிலர்ல பெரிய பெரிய மகான்கள் பிறந்த இடங்கள், சில இடத்துல போனா அந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸு, சில இடத்துல போனா சில அங்க வந்து எத்தனையோ அங்க வந்து அங்க அந்தந்த இடத்துக்கு ஒரு மகிமை இருக்கும். அந்த மகிமையை பற்றி அவர்கள் தெரிந்திருக்கிறத, அவர்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் தெரிஞ்சே இருக்காது. மகாபலிபுரத்து போனா அங்க ஒரு மியூசியம் ஆஃப் ஆர்ட்டே இருக்கு என்று சொல்வார்கள். இன்னொரு 1000 வருஷம் ஒரு museum of art, architecture, sculpture, அதை பற்றி அங்க இருக்கிறவர்களுக்கு தெரியுமா? தெரியாது நமக்கு. அதனால இதெல்லாம் எடுத்து சென்று எல்லோரும் அடையக்கூடிய அளவுக்கு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த முயற்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டுமல்லாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், இதை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இவர்கள் இன்றைக்கு வெப்காஸ்ட் செய்யும் பொழுது அதை வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பார்ப்பார்கள். இன்றைக்கு இல்லை, இன்னும் 10 வருடங்களுக்கு பிறகு, 20 வருடங்களுக்கு பிறகும் பார்ப்பார்கள். அவர்களுக்கு இந்த மாதிரி இருக்கா என்று போய் பார்ப்பா, அது அங்க வந்து அங்க சென்று பார்ப்பதற்கு அவர்களுக்கு தோணும். இந்த மாதிரி இந்த சொற்பொழிவை இன்றைக்கு ஆரம்பம் செய்ய இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்தல். தமிழக அரசின் மாண்புமிகு அமைச்சர் தகவல் தொழில்நுட்பவியல் துறை அவர்களுக்கு தமிழ் இணைய கல்விக் கழக தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குவார். தமிழ் இணைய கல்விக் கழக தலைவர் அவர்கள் இன்று சொற்பொழிவு நிகழ்த்த உள்ள திரு ரா கோபு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். தமிழ் இணைய கல்விக் கழக இயக்குனர் அவர்கள் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
அடுத்ததாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தமிழ் பாரம்பரியம், கலை மற்றும் பண்பாடு பற்றிய மாதாந்திர தொடர் சொற்பொழிவை தொடங்கி வைத்து தொடக்க உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு மக்கள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய வழிகாட்டுதலின் பேரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் பாரம்பரியம், கலை மற்றும் பண்பாடு பற்றிய மாதாந்திர தொடர் சொற்பொழிவு தொடக்க விழாவில் வரவேற்புரையாற்றி தமிழ் எப்படி வளர்க்க வேண்டும், தமிழ் எப்படி வளர வேண்டும், தமிழ் உலகெங்கும் பரவ வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி வரவேற்புரையாற்றி ஐடி துறையில் இந்தியாவிலேயே முதல் துறையாக வர வேண்டும் என்பதை செயலாற்றி கொண்டிருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப துறையினுடைய செயலாளர்களை, எனக்கு பின்பாக சொற்பொழிவு ஆற்றிருக்கின்ற கோபு ஆர் கோபு அவர்களை, இந்த சொற்பொழிவு தொடர்ச்சியாக மாதம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்பதற்காக வந்திருக்கின்ற அனைத்து சொற்பொழிவாளர்களே, இதை ஏற்படுத்திய இறுதியாக நன்றி உரையாற்றுகின்ற இயக்குனர் நக்கீரன் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்து, தமிழிலே சொற்பொழிவு பாரம்பரியம், தமிழ் சொற்கள் எல்லாம் மறக்கிற காலகட்டத்திலே மக்கள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே இதற்காக நிதியை ஒதுக்கி இதை பாரம்பரியம் அழிந்துவிடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில், நல்ல எண்ணத்தில் இந்த சொற்பொழிவு ஆரம்பிக்கிற நிலையை உருவாக்கியவர் மக்கள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்.
அம்மா அவர்கள் வழிகாட்டுதன் பேரிலே உலகெங்கும் தழுவி வாழும் தமிழ் மக்களும் தமிழ் ஈடுபடும் கொண்டுள்ள பிற மொழியினரும் தமிழ் வரலாறு, இலக்கியம், கலை, பண்பாடு ஆகியவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய வாய்ப்புகளை இணைய வழியாக ஏற்படுத்தி தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் ஒரு நோக்கமாகும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் தமிழ் இணைய கல்விக் கழகம் தமிழர்கள் தங்கள் பண்பாடு மரபுகளை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் காலமாற்றத்தால் மறக்கப்பட்டு வரும் தமிழ் மரபுகளான கலைகள், விளையாட்டுகள், வரலாற்று சின்னங்கள், வழிபாட்டு தலங்கள் ஆகியவற்றை நினைவில் கொள்வதற்காகவும் ஒளிகாட்சி தொகுப்புகளாக பதிவு செய்து உருவாக்கப்பட்டு பண்பாட்டு காட்சி கழகத்தையும் மின்னுலகம் கொண்டுள்ளது. இங்கே தமிழர்கள் உலகத்திலே எங்கெங்கே வாழ்கிறார்களோ அந்த தமிழர்களெல்லாம் தெளிவாக அவர் அறிந்து கொள்வதற்காக இந்த இணையத்தின் மூலமாக சொற்பொழிவு ஆற்றுகின்ற அனைத்தும் எனக்கு முன்பாக ஐடி செயலாளர் அவர்கள் பேசுகின்ற போது நிறைய விஷயங்கள் எல்லாம் நமக்கும் தெரியாமலே இருக்கிறது. கல் வடிவிலே கொண்டு வந்திருக்கின்ற பழமையான சொற்பொழிவுகள், ஓலைச்சுவடியின் மூலமாக கொண்டு வந்திருக்கின்ற சொற்பொழிவுகள், இதையெல்லாம் அறிஞர்கள், புலவர்கள் அதை சொற்பொழிவு மூலமாக வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலையாக அது இருக்கிற இடத்திலே இருந்துவிட்டால் அதை யாருக்கும் தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும் என்ற காரணத்தினால் மக்கள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அதற்காக நிதி ஒதுக்கி சொற்பொழிவு மூலமாக அதை விழிப்புணர்வை கொண்டு வருகின்ற நிலையை உருவாக்கியதன் பேரிலே இப்போது தொடக்கமாக இதுக்கு முன்பாக நடத்தியது அவர்கள் பயிற்சியாக நடத்தினார்கள். எனக்கு முன்பாக செக்ரட்டரி அவர்கள் பேசுகின்ற போது இது ஆரம்பம், இதற்காக நிதியை ஒதுக்கி இந்த சொற்பொழிவு ஆற்றுவதற்கு தொடக்கமாக கொள்கைகளே கொண்டு வந்தது மாண்புமிகு மக்கள் முதல்வர் அம்மா என்பதை இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்ல, இங்கே கொண்டு வந்த தமிழ் மறக்கம் வரும் தமிழ் மரபுகளை, கலைகள், விளையாட்டு, வரலாற்று சின்னங்கள், வழிபாட்டு தலங்கள் ஆகியவற்றை நினைவில் கொள்வதற்காகவும் ஒளி காட்சி தொகுப்புகளை பதிவு செய்து உருவாக்கப்பட வேண்டும் என்ற காட்சியகத்தை மின்னுலகம் கொண்டுள்ளது. தமிழ் அடையாளத்தை தேடி தவிக்கும் வெளிநாட்டு தமிழர்களுக்கும் அடையாளத்தை தொடர்ந்து அறிய விரும்பும் தமிழர்களுக்கும் தமிழரின் பண்பாடு மேலாண்மை அறிய விரும்பும் பிற நாட்டவருக்கும் இனத்தவர்களுக்கும் பயன்பாடு வகையில் இக்காட்சியகம் உருவாக்கப்பட்டுள்ளது.
மாண்புமிகு மக்கள் முதல்வர் அம்மா அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் 4/8/2014 அன்று தகவல் தொழில்நுட்பவியல் துறையில் 2014-15 ஆண்டிற்கான மானிய கோரிக்கையில் கீழ்காணும் அறிவிப்பை வெளியிட்டார்கள். தமிழ் பாரம்பரியம், கலை மற்றும் பண்பாடு பற்றிய தொடர் சொற்பொழிவு தமிழ் இணைய கல்விக் கழகத்தால் மாதந்தோறும் நடத்தப்படும். இதில் சிறந்த அறிஞர்கள் மற்ற வல்லுநர்கள் சொற்பொழிவு ஆற்றுவார்கள். இவை பதிவு செய்யப்பட்டு உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பகிர்ந்து பயன்பெறும் வகையில் இணையத்தில் ஒளிபரப்பாக ஆவணப்படுத்தப்படும். மேற்கூறிய அறிவிப்புகளை செயல்படுத்தும் வகையில் தமிழ் பாரம்பரியம், கலை மற்றும் பண்பாடு தொடர்பான சொற்பொழிவினை துறைசார் வல்லுநர்கள், அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் ஆகியோரை கொண்டு ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் வெள்ளிக்கிழமை தமிழ் இணைய கல்விக் கழகத்தால் நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த தொடர்ச்சியாக தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி 110 விதியின் மக்களின் முதல்வர் அம்மா அவர்கள் 11/8/2014 அன்று உலகெங்கும் உள்ள தமிழ் அறிஞர்கள், வல்லுநர்கள், மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்த வழி பங்காற்றி தகவலை பகிர்ந்து கொள்ளும் வகையில் தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்தின் சாதனைகளை உள்ளடங்கிய தமிழ் மொழி, கலை மற்றும் பண்பாட்டுக்கான விரிவான இணைய வழி களஞ்சியம் ஒன்று தமிழ் இணைய கல்விக் கழகத்தினால் உருவாக்கப்படும் என்றும் முதற்கட்டமாக இதற்காக 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார்கள். இத்திட்டத்தின் முதற்கட்டமாக தமிழக கல்வெட்டுகள், பாறை ஓவியங்கள், கைலாசநாதர் கோவில் போன்ற பழமை வாய்ந்த கோயில்கள், கிராமிய திருவிழாக்கள் போன்றவை எடுத்துக் கொள்ளப்படும். தமிழக கல்வெட்டுக்களை திரட்டி ஆவணப்படுத்தி உலகம் தழுவி வாழும் மக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் வல்லுநர்களுக்கும் அறிந்து கொள்ளவும் ஆராய்ச்சி மேற்கொள்ளவும் அவை தரும் தகவல்களை கொண்டு தமிழ் வாழ்வினையும் வரலாற்றையும் தெரிந்து கொள்ளவும் அவற்றை தமிழ் இணைய கல்விக் கழக இணையத்தில் வெளியிடவும் உரிய நடவடிக்கைகள் இத்திட்டத்தில் மேற்கொள்ளப்படும். தமிழகத்தின் சிறப்பு விரிவாக்கும் வகையில் தமிழக கிராமிய கோயில்கள் மற்றும் திருவிழாக்கள் பற்றிய தகவல்களை திரட்டி ஆவணப்படுத்தி இணையத்தில் வெளியிட இத்திட்டத்தின் வழிவகை செய்யப்படும்.
இந்த திட்டத்தின் வாயிலாக தமிழர்களின் வாழ்க்கை முறையை உலகத்தில் உள்ள தமிழ் மக்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே தமிழ் பாரம்பரியம், கலை, பண்பாடு, வரலாறு, தமிழ் இலக்கிய ஆகியவற்றை ஆவணப்படுத்தி இணையதளத்தில் வெளியிடுவதற்கு மக்களின் முதல்வர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழ் அரசு உறுதியாக உள்ளது என்று அதன் ஒரு பகுதியாக இத்தொடர் சொற்பொழிவினை தொடங்கி வைப்பதில் நான் மக்கற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு மட்டுமல்ல, அம்மா அவர்கள், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எதை எந்த தமிழை அழிந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு அம்மா அவர்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் தமிழர்களுக்காக முன்னுரிமை குரல் கொடுத்து அதை காப்பாற்றுவர் மக்கள் முதல்வர் அம்மா அவர்கள். அதற்கு பதில் போலவே இந்த தமிழ் சொற்பொழிவில் அனைவரும் அதை பயன்பட்டு அவர்கள் யாராரு அதை விழிப்புணர்வோடு ஆர்வத்தோடு வந்து இந்த கலையிலே கலந்து கொண்டு சொற்பொழிவை ஆற்றி உலகெங்கும் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை உங்களை அன்போடு கேட்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். மிகச்சிறப்பாக நடந்தேறியிருக்கிற இந்த விழாவில் தலைமையேற்று இந்த மாதாந்திர சொற்பொழிவை தொடங்கி வைத்த அமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறவர் எங்களுடைய தலைவர், செயலாளர், தமிழ் தகவல் தொழில்நுட்பத்துறை அவர்கள். ஏறக்குறைய இந்த தமிழ் இணைய கல்விக் கழகம் தொடங்கப்பட்ட போதே பண்பாட்டுக் களம் என்ற ஒரு கூற்றை எங்களோடு ஒரு பணியாக தொடங்கினார்கள். ஆனால் அது அவ்வளவு அதிகமாக அல்லது விரிவாக செய்யப்படவில்லை. கோயில்களை பற்றி நாங்கள் படங்களை எடுத்து போட்டிருக்கிறோம், சில கோயில்களை பற்றிய விவரங்களை தந்திருக்கிறோம். ஆனால் அதில் எதுவுமே ஒரு மேலோட்டமான விவரங்களாகத்தான் இருந்ததே ஒழிய ஆழமான விவரங்களை கொண்டதாக இல்லை. அதற்கு இதை மேற்கொண்டு எப்படி செய்வது என்பதை சொல்வதற்கும் எங்களுக்கு சரியான வழிகாட்டிகள் இல்லை. அந்த நேரத்தில் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால இங்கே இந்த துறையின் செயலராக வந்தவர் எங்களுக்கு அறிமுகப்படுத்திய பேராசிரியர் சுவாமிநாதன், கோபு, அரவிந்தன் பல பேர் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் அழைத்து ஏன் நீங்கள் ஒரு கருத்தரங்கு நடத்தக்கூடாது, அந்த கருத்தரங்கில் வருகிற முடிவுகளை வைத்து இதை மேற்கொண்டு செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து செய்யுங்கள் என்று அவர்கள் ஆணை பிறப்பித்து அதற்கான அடித்தளமிட்டு அதற்குரிய நிதியையும் வழங்கி இன்றைக்கு இந்த திட்டம் தகவலாற்றுப்படை என்ற ஒரு பெயரில் மிக விரிவாக நாம் முன்னாலே அமைச்சர் சொன்னதைப் போல கைலாசநாதர் கோயிலை மட்டுமல்ல, சோழர் கால கோயில்கள் அனைத்தையும், கிராமிய கோயில்கள், அதனுடைய திருவிழாக்கள், பாறை ஓவியங்கள், இப்படி பல பரிமாணங்களை மிக ஆழமாக திரட்டி ஆவணப்படுத்தி உலகத் தமிழர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து செய்து ஒரு தனி இணையதளத்தில் இட வேண்டும் என்ற ஒரு முயற்சியை தொடங்கி வைத்தவர் எங்களுடைய தலைவர், செயலர் தகவல் தொழில்நுட்பத்துறை அவர்கள். ஆகவே அவருக்கு எங்களுடைய நன்றியை உரித்தாகுகிறோம். அளவில்லாத காமமுடையவன் இந்த பல்லவன் என்று சொன்னார்கள். அதே போல அளவில்லாத காமமுடையவர் கோபு அவர்கள். ஏனென்றால் அந்த நான் அவருடன் ஒரு முறை கைலாசநாதர் கோயில் போயிருந்தேன். என்னால் ஒரு நாளைக்கு அந்த ஒரு காரிடார் அதுக்கு தாண்டி போக முடியவில்லை. அவ்வளவு சிற்பங்கள் நீங்கள் நேரில் போய் பார்க்க வேண்டும். அந்த கல்லில் வந்து அந்த உணர்வுகள் அவர் சொன்னார் இல்லையா, அந்த ஒரு கோபம் அல்லது அந்த பயம், அந்த ஒரு சிலை காட்டினார் இல்லையா, அதை போன்ற பல மடங்கு அதிகமான ஒரு உணர்வுகளை பிரதிபலிக்கிற அந்த காலத்துல ஏறக்குறைய 1300 ஆண்டுகளுக்கு முன்னால இப்படிப்பட்ட சிலைகளை செய்யக்கூடியவர்கள் அன்றைக்கு இருந்திருக்கிறார்கள், அதை செய்விக்க அரசர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது அவர் ஏறக்குறைய அவர் சொன்னார், நான் டீ சாப்பிட போற மாதிரி கைலாசநாதர் கோயில் போயிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். அவர் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று திருவள்ளுவன் சொன்னான். இந்த நல்லார் யாருன்னு நான் பல நாட்கள் யோசிக்கிற போது கோபு போன்றவர்கள் நல்லார்கள், உவே சாமிநாதர் ஐயர் போன்றவர்கள் நல்லார்கள், சாமிநாதன் போன்றவர்கள். ஏனென்றால் கோபுக்கு வந்து இது தொழில் இல்லை. அவர் படித்த படிப்பு, அவர் பணி செய்த இடம், அவருக்கு வந்த வருவாய், இதெல்லாம் நீங்க கணக்கில் எடுத்து பார்த்து இவர் இங்கே எனக்கு கூட சில நேரத்தில் இந்த சில பைத்தியங்களால் இந்த தமிழ் வாழும் அப்படின்னு நான் சில நேரங்களில் <laughs> சொல்றது உண்டு. ஒரு இப்படி அமெரிக்காவில் பணி செய்து விட்டு இங்கேயே வந்து இந்த கோயிலை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு அப்படின்னு கூட தோணும். ஆனால் இவர்களால் தான் இந்த பாரம்பரியம், தமிழ் பாரம்பரியம், கலை, பண்பாடு இதெல்லாம் பிற்காலத்தில் அடுத்த சந்ததிக்கு கொடுத்து எடுத்து செல்ல முடியும் என்று சொன்னால் அவர்களுடைய கோபு போன்றவர்கள், சுவாமிநாதன் போன்றவர்கள், அரவிந்தன் போன்றவர்கள், அவங்க மார்க்சியம் காந்தி போன்றவர்கள். ஆகவே இவர்களெல்லாம் இன்னும் பல மடங்கு பணி செய்து அவர்கள் கேட்டது போல கைலாசநாதர் கோயிலை பற்றி விரிவான ஒரு ஆவணத்தை உருவாக்குவதற்கான பணியை தொடங்கி இருக்கிறோம். அதற்கு அவர்கள்தான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார்கள். அப்போ அடுத்து அவர் அந்த பணி முடிக்கிற போது இந்த கோயிலை பற்றிய மிக விரிவான தெளிவான விவரங்கள் அடங்கிய படக்காட்சியும் விவரங்களும் நமக்கு கிடைக்கும். ஆகவே அத்தகைய ஒரு திட்டத்தின் முன்னோடியாக இந்த மாதாந்திர சொற்பொழிவின் முதற் சொற்பொழிவை ஆற்றியிருக்கிறார்கள். ஆகவே அவருக்கு எங்களுடைய நன்றியையும், அவரை அறிமுகம் எனக்கு வந்து நான் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைத்த பெரிய பேறுகள் என்ன அப்படின்னு என்ன கேட்டால் நான் சொல்கிறது, எனக்கு மிகச்சிறந்த ஆசிரியர்கள் கிடைத்தார்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதுக்கு மேலே உங்களுக்கு வேற ஒன்றும் பெரிய இது இல்லை. கேட்டால் ஆசிரியர்கள் கிடைத்தார்கள், சுவாமிநாதன் போன்ற ஒரு அறிஞர்களும் கிடைத்திருக்கிறார்கள் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.